வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல பழனிவேலுவின் கல்யாண ஏற்பாடுகள் எல்லாம் தடபுடலாக நடந்தாலும் அனைவருக்கும் மனதில் ஒரு பயம் இருக்கத்தான் செய்கிறது. இந்த கல்யாணமாவது எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடக்க வேண்டும். அதிலும் சக்திவேல் மற்றும் முத்துவேல் குளறுபடி பண்ணாமல் இருந்தால் பழனிவேலுவின் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று அனைவரும் எதிர்பார்க்கிறார்கள். அந்த வகையில பழனிவேலுவுக்கு இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்பொழுது வாசல்ல நின்று கொண்டிருந்த பழனிவேலுவை கூப்பிட்ட முத்துவேல், உன்னுடைய கல்யாணத்தை நாங்கள் பண்ணி வைக்கிறோம் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் நீ என் பேச்சை கேட்காமல் அங்கு போயிருந்து எங்களை அசிங்கப்படுத்துவதில் எந்த விதத்தில் சரியாக இருக்கும் என்று கேட்கிறார். அதற்கு நீங்கள் கூப்பிட்ட ஒரே காரணத்துக்காக நானும் வந்தேன். ஆனால் ஒரே தடியாக என்னுடைய அக்கா குடும்பத்திடம் பேசக்கூடாது என்று சொன்னதால் எனக்கு விருப்பமில்லை. அதனால் தான் எனக்கு கல்யாணம் நடக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை என்று எங்க அக்கா குடும்பத்துடன் போய் சேர்ந்து விட்டேன். எனக்கு முதல்ல அவங்க தான் முக்கியம், அதன் பிறகுதான் மற்றதெல்லாம் என்று பழனிவேல் சொல்கிறார். அத்துடன் தயவு செய்து இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்தி விடாதீர்கள், நான் கெஞ்சி கேட்கிறேன் என்று பழனிவேல் வாய்விட்டு அண்ணன்களிடம் கேட்க ஆரம்பித்து விட்டார். உடனே சக்திவேல் மற்றும் முத்துவேலும், நாங்கள் அப்படியெல்லாம் பண்ண மாட்டோம், நாங்கள் அந்த அளவுக்கு உனக்கு கெடுதல் நினைக்கவும் மாட்டோம், நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே, நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம் என்று வாக்குறுதி கொடுத்து பழனிவேலுவுக்கு நம்பிக்கையை கொடுத்து விட்டார்கள். அந்த வகையில பழனிவேலுவும் கல்யாணத்துக்கு தயாராக நிலையில் மேக்கப் எல்லாம் போட ஆரம்பித்து விட்டார். அப்பொழுது செந்தில், சரவணன் மற்றும் கதிரிடம் ரொமான்ஸ் மற்றும் கல்யாண வாழ்க்கையை பற்றியும் பழனிவேலு சந்தேகம் கேட்டு அனைவரும் நக்கல் அடித்துக் கொள்கிறார்கள். அடுத்ததாக அரசி வாசல்ல நின்று கொண்டு தோழிக்கு போன் பண்ணி பேசுகிறார். இதனை பார்த்து குமரவேலு அரசியை பார்த்து பேசுவதற்காக பக்கத்தில் போய்விட்டார். அப்பொழுது நீயும் நானும் கல்யாணம் பண்ணிவிட்டால் குடும்பத்தில் இருக்கும் பிரச்சனைகளை சரி செய்து விடலாம். எங்க அப்பாவும் பெரியப்பாவும் பழனிவேலு சித்தப்பா கல்யாணத்துக்கு வந்து விடுவார்கள். அதன் பிறகு நம்ம கல்யாணத்தையும் ஏற்று ஒரே குடும்பமாக மாறிவிடுவோம் என்று அரசி காசி வார்த்தைகளை பேசி மனசை மாற்றுகிறார். அரசியும் அண்ணன்களையும் யாரையும் கூப்பிடாமல் குமரவேலுவை சமாளித்து அனுப்புவதற்கு முயற்சி எடுக்கிறார். அந்த நேரத்தில் பாண்டியன் வந்த நிலையில் அப்பா பார்த்ததால் தேவையில்லாமல் குமரவேலுவுக்கு பிரச்சனையாகிவிடும் என்பதால் மறைந்திருக்க சொல்லி பாண்டியனிடமிருந்து குமரவேலுவை காப்பாற்றி விட்டார். உடனே குமரவேலு, என் மீது உனக்கு காதல் இல்லை என்றால் என்னை மாட்டி விட்டிருக்கலாமே, ஏன் காப்பாற்றி இருக்கணும், அப்படி என்றால் உனக்கும் என் மீது காதல் வந்து விட்டது, நல்லா யோசித்து பதில் சொல்லு என்று போய்விடுகிறார். அந்த வகையில குமரவேலுவின் காதலுக்கு கிரீன் சிக்னல் கொடுக்கும் விதமாக அரசியின் பேச்சும் நடவடிக்கையும் இருக்கிறது. ஆனால் இப்பொழுதுதான் பாண்டியன் எதிர்பார்க்காத ட்விஸ்ட் கொடுக்க போகிறார். அதாவது பழனிவேலுவின் கல்யாணம் மண்டபத்துக்கு வந்த நிலையில் கல்யாணம் கட்டும் தருவாயில் புதுசாக பிரச்சனை வரப்போகிறது. அப்பொழுது பழனிவேலுவுக்கு வேறு வழி இல்லாமல் பாண்டியன் அவருடைய மகள் அரசியை கட்டி வைத்து விடுவார். இதனால குமரவேலு மற்றும் சக்திவேல் போட்ட பிளான்ல தோற்க போகிறார்கள். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.